அகசேப சுத்தம் கட்ட வெளியரே டிவிக்கே அகசேப சுத்தம் கட்ட வெளியரே சார் வெளிய வந்து சார் சரி பிரகா புயல் ஸ்டேட் பண்றீங்க சார் புயல் பாஸ்போர்ட் பண்ணுங்க சார் டேய் சார் வெளிய வந்துங்க சார் வெளிய போங்க வீ போ அஞ்சனா நீ போ யூடியூபர் சுத்தம் கட்ட வெளியரே चल போ போ அந்த இடத்துல வந்து யூடியூபர் முக்தார் வந்து வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க் போட்டு மார்பிடத்தில் இருந்திருந்தார் ஸோ நாங்கள் ரொம்ப நேரம் ஃபாலோ பண்ணவர் என்ன தான் பண்ணுறான்னு பார்த்து பார்த்துட்டு இருக்கும்போது அவர் இருந்தால் இங்கே என்னென்ன நெகட்டிவாக அதெல்லாம் எடுத்து ப்ரோமோட் பண்றதுக்காக நெகட்டிவ் மட்டுமே ஸ்ப்ரெட் பண்றதுக்காக உள்ள வந்திருக்காரு தெரிஞ்சுக்கிட்டோம் தண்ணி வருது அவர் டேப்லெட் தண்ணி வரலன்னு சொல்லிட்டு ஸோ டேப்லெட் தண்ணி வரல இந்த மாதிரின்ற மாதிரி அவர் பொய்யா ஸ்ப்ரெட் பண்ணுறாரு நான் உடனே என்ன பண்ண திரும்ப வெயிட் பண்ணுங்க தண்ணி வரன்னு சொல்லி தண்ணி வர வச்சு காட்டிட்டேன் வச்சு காட்டின பிறகு அடுத்து என்ன பண்ணுறாருன்னா இன்னொருத்தர் பையனை கூப்பிட்டு அந்த பையனை சொல்கிறாரு லேட்டா மேல மட்டும் அழுத்தாரு அப்ப தண்ணி வரல இது உடனே பாருங்க தண்ணி வரலன்னு போட்டு அவர் தனியார்